ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னா, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மதுரை போகிற வழியில் கிருஷ்ணன்கோயில் ஸ்டாப்பை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா லட்சுமியாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் இருக்கும். அது பக்கத்தில் இருந்து தான் எடுத்தோம். பட் இது எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 300 மீட்டரில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மேற்கு தொடர்ச்சி மலை அந்த பக்கத்தில் இருந்து நம்ம இங்கிட்டு விருதுநகர் சைடு, அதாவது விருதுநகர் லொக்கேஷனை பார்த்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பார்த்திங்கன்னா அது ஒரு இந்த வண்ணத்து பூச்சிகள் அப்படின்ற இந்த பூச்சிகள், இந்த வண்ணத்து பூச்சி லட்சக்கணக்கில் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட நான் பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 40,000 50,000 அந்த அளவுக்கு மொய் மொய் மொயின்னு நிறைய வந்துச்சு. இது ஏன் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்றது யாருக்கும் தெரியலை. ஆனால் வர்றது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு வண்ணத்து பூச்சி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறத பற்றி பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி மொத்தமாக ஒரு கூட்டமாக வண்ணத்து பூச்சிகள் ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிகளுக்கு போனாலோ, இல்லை பறவைகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாலோ வந்து ஏதாவது பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் இதை இப்போ இந்த வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு இதை பற்றின யாராவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது தெரிஞ்சுக்கணும்னு எனக்கே எண்ணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இது மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்ணத்து பூச்சிகள் அப்படியே விருதுநகர் லொக்கேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இது ஏன் போகுது, எதுக்கு போகுதுன்னு எனக்கு தெரியாது. பட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்களுக்கு இந்த பற்றின டீட்டெயில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் சர்க்கிளில் உங்கள் நெய்பர்ஸில் யாராவது இப்போ இதை பற்றி தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா கம்பல்சரி இதை கேட்டுட்டு நம்மளுக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் இப்படி மொத்தமாக வண்ணத்து பூச்சி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது, இது இனப்பெருக்கத்துக்காக போகுதா இல்லை வேறு எதுவும் பிரச்சனைகளுக்காக போகுதா அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலான்னு ஒரு எண்ணம் தான். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இது நானே எடுத்த வீடியோ. இது வந்து விருதுநகர்லேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நம்ம மதுரை நோக்கி போகிற பைபாஸ் பக்கத்தில் இந்த வீடியோ எடுத்தோம். கிட்டத்தட்ட நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அங்கே நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே எடுத்தேன். ஸோ இந்த வீடியோவோட ரிசல்ட்டு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எதுக்காக மலைப்பகுதியில் இருந்து மொத்தமாக இறங்கி நம்ம நகர்ப்பகுதியை நோக்கி வந்து இந்த வண்ணத்து பூச்சிகள் எல்லாமே வந்து பறந்து போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் வண்ணத்து பூச்சி இருக்குது. ப்ளூ கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வண்ணத்து பூச்சி இருக்குது, அதுக்கப்புறம் வெள்ளை கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது, நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. ஸோ இது யாராவது தெரிஞ்சிருந்தாலோ உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுன்னா நம்மளோட நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.